Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சென்னையில் மாதவரம் பகுதியில் சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்தது. ரகுவுக்கு 40 வயது ஆகுது. 15 வருஷம் கனடாவில் வேலை செஞ்சவர். அவர் மனைவியும் ராதாவும் 2 பெண் குழந்தைகளும் கனடாவில் வாழ்ந்தவங்க தான். சம்பாதிச்சாங்க நல்லா. சென்னையில் அவருக்கு வந்து சொந்த வீடு இருந்தது, பரம்பரை வீடு. சம்பாதிச்சது போகிறோம், நம்ம ஊருக்கு போவோம்னு சொல்லி சம்பாதிச்ச பணத்தோடு இங்கே திரும்பிட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு வாழ்நாள் முழுவதும் நல்லா சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வருமானம் ஈட்டிக்கிட்டு வந்திருக்கார் அவர். அப்படியே இல்லைன்னாலும் ஏதாவது ஒரு தொழில் இங்கே அமைச்சிக்கலான்ற ஒரு எண்ணத்தோடு திரும்பி வந்தவர் தான் அவர். ரகுவுடைய அப்பா பெயர் முருகன். அவர் கட்டின விசாலமான பெரிய வீடு சென்னையில் மாதவரம் பகுதியில் இருக்குது. அப்பா அம்மா 2 பேரும் இறந்துட்டாங்க. அதனால் ஒரே பிள்ளையான ரகுவுக்கு அந்த வீடு தானாக சொந்தமாயிடுச்சு. அந்த வீட்டுக்கு கடைசியாக 3 வருஷத்துக்கு முன்னாடி கனடாவிலேருந்து வந்து பார்த்துட்டு போனார் ரகு. பூட்டி சாவி எடுத்துக்கிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் இப்போ தான் திரும்பி வராரு. பராமரிப்பு இல்லாததுனால வீடு பாழடைஞ்ச மாதிரி இருக்குது. பெயிண்டெல்லாம் மங்கி போய் உறிஞ்சி இதாக இருக்குது, கருப்பு கருப்பாக இருக்குது. சில சமயம் ஏதோ பொருட்களை தரையில் போட்டு எரித்த மாதிரி நெருப்பு அடையாளங்கள் இருக்குது, கருகின அடையாளங்கள். அதனால் அங்கே நேரடியாக குடி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றதுனால ரிப்பேர் பண்ணணும். பராமரிப்பு மராமத்து பணிகள் ஒரு 15 நாளில் முடிஞ்சுது. 15 நாளில் முடிஞ்சதே அதிசயம். அந்த அளவுக்கு அவர் பணம் செலவு பண்ணி முடிச்சிட்டார். புது பெயிண்ட் அடித்து எல்லாமே பக்காவாக மாறிடுச்சு. அந்த வீட்டினுடைய தோற்றமே மாறிடுச்சு இப்போது. அதுக்கப்புறம் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம் ரெண்டும் பண்ணார். பால் காய்ச்சி ஒரு நல்ல நாளில் குடும்பத்தோடு குடியேறிட்டார். வீட்டில் இருந்த பழைய பொருட்களெல்லாம் விற்றுட்டு சோஃபாவிலேருந்து தட்டுமுட்டு சாமான்கள்லேருந்து எல்லாமே வந்து சமையல் சாமான்கள், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், சகல பொருட்களும் புதுசாக வாங்கிட்டார்.
அந்த வீட்டுக்கு குடியேறின ரெண்டாவது நாள் ரகுவும் மனைவியும் குழந்தைகளும் எல்லாமே ஒரே ரூமில் படுத்துக்கிட்டு இருந்தாங்க. புது இடம்ன்றதுனால குழந்தைகள் தனியாக படுக்க மறுத்துட்டாங்க. எல்லாரும் நல்லா தூங்கிட்டாங்க. ஆனால் ரகுவுக்கு மட்டும் தூக்கம் வரல. அந்த வீடு அவர் சின்ன வயசில் வாழ்ந்து வளர்ந்த வீடாச்சே, அந்த பழைய நினைவுகளெல்லாம் இருந்தது அவருக்கு. மீண்டும் மீண்டும் மனசில் ஓடிக்கிட்டே இருந்தது. நள்ளிரவை கடந்த நேரம் அங்கே கிச்சனில் பாத்திரங்கள் ஏதோ உருண்டு விழுற சத்தம் கேட்குது. இவர் எழுந்திருக்கலாமா வேணாமான்னு ஒரு தயக்கத்தோடையே படுத்துக்கிட்டு இருந்தார். நெஞ்சில் திக்கு திக்குன்னு ஒரு பய உணர்ச்சி வருது. இந்த நேரம் ஏதோ பூனை வந்து உருட்டி இருக்குன்னு தனக்குத்தானே சமாதானப்படுத்திக்கிறார். அப்போது வந்து ஏதோ கருகிற வாடை வருது. எங்கே வருதுன்னு இப்போ எழுந்து போயே ஆகணுன்ற கட்டாயத்துக்கு எழுந்து வந்து பார்க்குறாரு. ஹாலில் போட்டிருந்த புது சோஃபா எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஓடி போய் பக்கத்தில் இருந்த தண்ணி எடுத்து ஊற்றி அணைச்சிட்டார். சோஃபா எரிய ஆரம்பித்த உடனே அவர் வந்து பார்த்ததுனால அணைக்க முடிஞ்சுது. அதனால் மேற்கொண்டு பரவாமல் நின்று போச்சு. இருந்தாலும் சோஃபா வந்து எரிஞ்சது எரிஞ்சது தான். ரகுவுடைய மனைவி ராதாவும் சத்தம் கேட்டு எழுந்து வந்துட்டாங்க. அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி அணைச்சிட்டாரு. புகை மட்டும் வந்துக்கிட்டு இருந்தது லேசாக. அதை பார்த்த உடனே அந்த அம்மா பயந்துட்டாங்க. என்னங்க எப்படி நெருப்பு பிடிச்சிது அப்படின்றாங்க. படபடப்பாக கேட்குறாங்க. எனக்கும் ஒன்றும் புரியலம்மா, அதுதான் நானும் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றார் இவர். ஏதோ எதிர்பாராமல் தீ விபத்துன்னு தான் முடிவு பண்ணிட்டு அமைதியாக இருந்துட்டார் ரகு. அவர் மனைவி ராதாவுக்கும் தூக்கம் வரல. அப்புறம் ஒரு வழியாக தூங்கிடுறாங்க. மறுநாள் வந்து அந்த சோஃபா வாங்கின கடைக்கே ஃபோன் பண்ணி வண்டி அனுப்பி இதை எடுத்துக்கோங்க, எனக்கு பதிலுக்கு அதே மாதிரி செட்டு எரிஞ்ச மாதிரியே ஒரு புது சோஃபா வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டுடுறாரு. ரெண்டாவது நாளும் அதே மாதிரி அந்த புது சோஃபாவும் எரிய ஆரம்பிச்சுது. கருகுன வாடை வந்து ஓடி போய் அணைச்சிட்டாரு. இருந்தாலும் பயன்படுத்த முடியாமல் இந்த புது சோஃபா ரெண்டாவது வாங்கி போட்ட சோஃபா போயிடுச்சு. இதுக்கு அடுத்த நாள் வந்து இவங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் கட்டிலேயே உட்காந்து பேசுகிறாங்க. குழந்தைகள் தூங்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம், இது மாதிரி தினம் எரியுதே அப்படின்றாங்க. இதுக்கு ஒரு முடிவுக்கு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. எதனால் எரியுதுன்னு கண்டுபிடிச்சா தானே இதுக்கு தீர்வு கிடைக்கும். தானாக நெருப்பு பிடிக்குதுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. சோஃபா வந்து ரெண்டாவது நாள் அனுப்பின புது சோஃபாவும் எரிஞ்சு போச்சுன்னு உடனே தானாக எரிஞ்சுதுன்னு சொன்னால் கடைக்காரர், ஃபர்னிச்சர் கடைக்காரரும் ஏற்றுக்கல. ஏதோ அஜாக்கிரதை நம்மக்கிட்ட பொய் சொல்கிறாரு அப்படின்னு தான் நினச்சார் அவர். ஆனால் வாய் விட்டு கேட்டார். அப்புறம் ரொம்ப ஆர்கியூ பண்ணலை, அமைதியாக இருந்துட்டார். ஏன்னா அவங்களுக்கு கஸ்டமர்கள் தான் முக்கியம்.
அப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது திரும்பி அதே கருகிற வாடை வருது. ஓடி வர்றாங்க வெளியில் பெட்ரூம்லேருந்து. ஓடி வந்து பார்த்தா ஹாலில் இருக்கிறது எதுவும் சோஃபாலாம் அப்படியே பத்திரமா இருக்குது. நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. பார்த்தா அப்புறம் இன்னொரு ரூமில் இருந்து புகை வருது, செகண்ட் பெட்ரூமு. அதில் யாரும் நல்ல காலமாக படுக்கிறது இல்லை. இன்னும் இப்போ தானே வந்திருக்காங்க, இன்னும் நான் 2-3 நாள்லேயே இந்த மாதிரி சம்பவங்கள் நிகழ ஆரம்பிச்சுது. அதுக்குள்ளே அங்கே போய் பார்க்குறாங்க, அந்த ரூமில் இருந்த சோஃபா எல்லாமே எரிய ஆரம்பிக்குது. அட்டாச்சு பாத்ரூம் இருந்ததுனால டக்குன்னு தண்ணியை பிடிச்சாங்க, ஊற்றுனாங்க, அணைச்சிட்டாங்க. ஆனால் இவங்க கண்ணெதிர்க்கே கட்டிலில் இருந்து, அதாவது அங்கே ஒரு கட்டில் பெட்டு போட்டிருக்குது, அதுலேருந்து லேசாக புகை வருது. உடனே அது மேலேயும் தண்ணியை ஊற்றுறாங்க, அணைஞ்சு போச்சு. இப்போ தான் ரகுவுக்கு ஒரு பயமே வர ஆரம்பிக்குது. இவ்வளோ நாள் இந்த 2-3 நாளில் வந்து திகிலாக இருந்தது, ஆனால் வந்து சமாளிச்சுக்கிட்டார். இப்போ உண்மையிலே படபடப்பும் பயமும் வருது. அடி வயிறெல்லாம் வந்து சுருண்ட மாதிரி இருக்குது. என்ன பண்ண போகிறோம், இப்படி தானாக நெருப்பு பிடிக்குதே, இந்த வீட்டில் ஏதாவது பேய் பிசாசு இருக்குமோ அப்படின்னு திங்க் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த எண்ணமே வந்து எங்களுடைய நினைவு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கணவன் மனைவி 2 பேருமே வர்றாங்க. அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வச்சேன். எங்கள் சித்தர் ஐயா வந்து இது காரணத்தை கண்டுபிடிச்சி சொன்னார். என்ன சொன்னாருன்னா, ரகுவுடைய அப்பா முருகன் தான் அந்த வீட்டை கட்டினார். அவருடைய மனைவி சிறு வயசுலேயே இறந்துட்டாங்க. ரகு வந்து ஒரே பிள்ளை, மனைவி இல்லாததுனால கஷ்டப்பட்டாலும் தன் தாயாகவும் அந்த ரகுவுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து செல்லமாக வளர்த்தார். நல்லா படிக்க வச்சார். படிக்க வச்ச பிறகு நான் பெண் தேடி ஊரெல்லாம் தேடி அந்த பெண் வேண்டாம் இந்த பெண் வேண்டான்னு பல செலெக்ஷனுக்கு அப்புறம் இப்போ இருக்கிற ராதாவை கல்யாணம் பண்ணி வச்சார். கல்யாணம் ஆன உடனே வந்து இவருக்கு ஜாப்பு தேடிக்கிட்டு கனடாவுக்கு கிளம்புனார். ஏப்பா அங்கே போய் சம்பாதிக்கணுமா, இங்கேயே ஏதாவது வேலை பாரு, எனக்கு துணையாக இருக்கிறது நல்லது இல்லையா அப்படின்றார். வந்துடுறேன்பா, ஒன்றும் இல்லை, நான் அங்கே போய் சம்பாரிச்சிக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. ஆனால் அதுக்கப்புறம் நேர் மாறுதலாக இருந்தார். இவர் கூப்பிட்டு பார்க்குறாரு அப்பாவை, வாப்பா எங்கள் கூட வந்துருங்க அப்படின்றாரு. ஆனால் அவருக்கு முருகனுக்கு வெளிநாடு போகிறதுக்கு இஷ்டம் இல்லை. இதில் இன்னொரு உண்மையை சொல்லணும்னா, மனைவி ராதாவுக்கு தன் மாமனார் முருகனை தங்களோட வச்சுக்கிறதுக்கு அவங்க விரும்பலை.
இதனால் வந்து ஒரு வார் கோல்டு வார் மாதிரி போய்கிட்டு இருந்தது. இது முருகன் புரிஞ்சுக்கிட்டார். அதனாலேயும் அவர் செல்ல விரும்பலை. அழையா விருந்தாளியா போய் நான் தங்க வேண்டாமே அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். 12 வருஷங்கள் அந்த வீட்டில் முருகன் தனியாக வாழ்ந்தார். ஒரு சமயம் வழுக்கி விழுந்து எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு. அதுக்கு வந்தார். வந்தவர் அப்பாவை வந்து ஒரு ஆசிரமத்தில் சேர்த்துட்டு ஹோம் ஏஜ்டு ஃபார் ஹோமில் சேர்த்துட்டு போனார். பணம் மாதம் மாதம் அங்கேருந்து அனுப்பிவிடுவார். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் இல்லை, முருகன் ஒரு குறிப்பிட்ட நாளில் இறந்து போயிட்டார். இறந்ததுக்கு அவரால் வர முடியல. ரகுவுக்கு விசா ப்ராப்ளம் இது மாதிரிலாம் இருந்தது, கிடைக்கல, வர முடியல. அதனால் அங்கேருந்தே வந்து பணம் அனுப்பி நல்லபடியாக அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு வந்தவர் தான் வந்து 3 வருஷத்துக்கு முன்னே வந்து அந்த வீட்டை பூட்டி சாவி எடுத்துக்கிட்டு போயிட்டார். அவருடைய கர்ம காரியங்களெல்லாம் முறையாக எதுவும் செய்யப்படலை. மகன் இருந்து கொல்லி வைக்கல. யாரோ சொந்தக்காரங்க பங்காளி முறையில் இருக்கிற வீட்டு பையன்தான் கொல்லி வச்சார். இதெல்லாம் சேர்ந்து அந்த முருகனுடைய ஆத்மாவுக்கு ஆத்திரமும் கோபமும் உண்டாயிடுச்சு. இதனால் சாந்தி அடையாத நிலையில் அந்த வீட்டிலேயே போய் தங்கிட்டார். தான் வாழ்ந்த வீட்டிலேயே போய் உள்ளேயே மனக்குமுறலோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். இந்த நிலையில் ஒரு நாள் 3 வருஷத்துக்கு முன்னே வந்து எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அவர் பூட்டிக்கிட்டு போனவர் தான் ரகு. இப்போ வந்திருக்கார் சொந்த வீட்டில் வாழறதுக்காக. இதை வந்து அந்த முருகனுடைய ஆத்மாவுக்கு பிடிக்காம தான் இந்த மாதிரி நெருப்பு உண்டாக்குனாரு அப்படின்னு சொன்னார். இதை சொல்லவும் முதல்ல திடுக்கிட்டு போன ரகு அப்புறம் தலையை குனிஞ்சிக்கிட்டு கண்ணீர் விட ஆரம்பித்தார். அழாதே மகனே, இப்போ அழுது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சில பரிகாரங்கள் கொடுத்தாரு. கொடுத்து இதெல்லாம் செய்யி, உங்கள் அப்பாவை நான் சமாதானப்படுத்துகிறேன். நீ வந்து சம்பாதிக்கிற காலத்தின் கோலம், உன்னை வந்து பொருளாதாரம் தான் உன் கண்ணில் தெரிஞ்சுது. நம்ம வளர்த்த தகப்பனாருடைய அருமை உனக்கு தெரியல, அதுதான் காரணம் இவ்வளவுக்கும் அப்படின்னு சொன்னார் சித்தர். உண்மைதாங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் இன்னும் அதிகமாக பெருக்கெடுத்தது அவருக்கு. சித்தர் சொன்ன பரிகார பூஜைகள் செய்ய ஆரம்பித்த பிறகு அந்த நெருப்பு பிடிக்கிறதெல்லாம் இல்லாமல் போச்சு. நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இந்த இடத்துல நேயர்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். பெற்ற தகப்பனாக இருந்தாலும் அவர் ஆவிதானே, ஆவியால் நெருப்பை உண்டாக்க முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அதாவது ஸ்பான்டேனியஸ் ஹியூமன் கம்போஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். பேராநார்மல் ரிசர்ச்சில் இதுக்கு பேர். பலருக்கு வந்து தானாகவே உடம்புல நெருப்பு பிடிக்கிறது உண்டு. நெருப்பு பிடிச்சி சாம்பல் கூட இல்லாமல் ஒரு எலும்பெல்லாம் வந்து எரியணும்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நெருப்பு வரணும். அது நம்ம உடம்புலேருந்து தானாகவே உற்பத்தியாகி எரிஞ்சு சாம்பலானவங்கெல்லாம் உலகத்தில் பல நாடுகளில் உண்டு.
அது இல்லாமல் பாத்திரங்கள் பண்டங்கள் தானாகவே தூக்கி அடிக்கிறது, யாரும் இல்லாத இடத்துல நெருப்பு பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து பால்டர்ஜீஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. பால்டர் கைஸ்ட்டுன்னு சொல்கிறது உண்டு. அதை உச்சரிக்கிற விதம் தான் மாறுபடும். இது சம்மந்தமாக சினிமா படங்களே நிறைய வந்திருக்கு. பால்டர் கைஸ்ட்டுன்னு வந்திருக்கு, சக்கப்போடு போட்டிருக்குது. சென்னையிலையும் ஓடி இருக்குது, தமிழ்நாட்டிலையும் பல நகரங்களில் ஓடி இருக்குது. தமிழில் டப் பண்ணி வந்த படங்கள் இதெல்லாம். ஆக ஆவிகள் இது மாதிரிலாம் செயல்படணும்னா அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உடம்புல இருந்து தான் எனர்ஜி எடுப்பாங்க. அந்த வகையில் இவங்க ரெண்டு பேருடைய ஆற்றலை உபயோகித்து தான் அந்த நெருப்பு பிடிச்சிருக்கு. அதை புரிஞ்சுக்கணும். ஆவிகளால், கோபம் உள்ள ஆவிகளால் என்ன வேணாலும் செய்ய முடியும்ன்றது இந்த சம்பவத்தின் மூலமாக நானும் உணர்ந்து கொண்டேன், நன்றாக புரிந்து கொண்டேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் கேள்வி பதில் நிகழ்ச்சியோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.